பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வலாக்கிபத்தில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு, உங்களுக்கு உங்களுடைய ரிஸ்க், உங்களுடைய இரணம் விஸ்தீரணம் அடைய உங்களுக்கு விருப்பமா? அல்லது வியாபாரத்தில் முன்னேற்றம் வேண்டுமா? அல்லது புது வியாபாரம் தொடங்கும் முன் உங்களுக்கு உங்களுடைய புது வியாபாரம் அமோகமாக நடைபெற வேண்டும் என்று ஆசையா? அதற்கு இதோ ஒரு தீர்வு. இங்கே கூறப்படும் ஒரு வசனத்தை Quran இலே 31வது அத்தியாயத்திலே 26வது வசனமாக வரும். இந்த வசனத்தை நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? 141 தடவை ஓதிக்கொண்டு நீங்கள் உங்களுடைய வியாபாரத்தை நீங்கள் துவக்கினால் அல்லது உங்களது ரிஸ்க் விஸ்தீரணம் அடைய வேண்டும் என்று விரும்பினால் ஒவ்வொரு காலையும் இந்த 141 தடவை இதன் பொருளிலிருந்து நீங்கள் ஓதினால் நிச்சயமாக பலன் கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. அது என்ன ஆயத்து என்றால், லில்லாஹி மாஃபிஸ் சமாவாதி வல் அர்த் இன்னல்லாஹ ஹுவல் கனியுல் ஹமீத் என்று அல்லாஹ் இந்த வசனத்தை கூறுகிறார். இதன் பொருள் என்னவென்றால், வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை அல்லாஹ்வுக்கே உள்ளன. நிச்சயமாக அல்லாஹ் தான் எவரிடத்தும் தேவையற்றவன், புகழுக்குரியவன் என்பதாக இதனுடைய பொருள் இருக்கிறது. இந்த பொருளை நன்று மனதில் பதிய வைத்துக்கொண்டு இந்த வசனத்தை 141 தடவை பார்த்து ஓதினாலும் சரி, அல்லது மனதில் பதிய மனனம் செய்து கொண்டு ஓதினாலும் சரி, தினமும் இதை ஓதி நீங்கள் உங்கள் வியாபாரத்தை தொடங்குங்கள். அல்லது ரிஸ்க்குக்காக வேண்டி தினமும் ஓதி வாருங்கள். அல்லது புது வியாபாரம் தொடங்கி நீங்கள் எண்ணியிருந்தால் அன்று காலை இதை ஓதிவிட்டு நீங்கள் புது வியாபாரத்தை தொடங்குங்கள். நிச்சயம் உங்களுக்கு பலன் கிடைக்கும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹ தவான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.